மனம் அடியேனின் அன்பு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, என் வாழ்நாளில் முன்னாடியே எனக்கு ஒரு வாட்டி உங்கள் ஜீவநாடி மூலியமாக எனக்கு சொன்னீங்க, மூச்சான மூச்செல்லாம் என்னை நினைத்திருக்க சாகாத மூலி மேருவுக்கு தெற்கே யான் உனக்கு தருவித்து தருவேன்னு சொன்னீங்க. மூச்சான மூச்செல்லாம் தங்கள் நினைவாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். தங்களது திருக்காட்சியும் நான் அடைய இறப்புக்கு முன் உங்களுடைய திருக்காட்சியினை நான் காண அனுமதி கொடுக்க வேற ஒன்றும் கேட்க.
பிரபஞ்ச மகாசபையில் அருள் திருக்காட்சிதனை எமக்கு காண்பிக்க வேண்டும். உயிர் மூச்சாக உள்மூச்சாக உமையே நினைத்து உமையே நினைத்து வாழ்நாளினை கழித்திருக்கின்றோம். யாம் இவ்வாறு கழித்த நாட்களிலே உமது அருள் திருக்காட்சி கிடைக்கவில்லை என்ற ஆவலோடு ஆவலோடு அங்குமிங்கும் அலைந்து இகலோகத்திலே உறவாளர்கள் மூலமாகவும் பல்வேறு இகலோக நிலைகளின் மூலமாகவும் ஏமாற்றம் தனை பெற்று ஏமாற்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் அகப்பட்டு அங்குமிங்குமாய் அலைந்து அற்புதமான அருள் காட்சியை நீர் பெற்றாய் தென்பொதிகை சாரலிலே. தென்பொதிகையில் திருமணக் கோலம் கண்ட அத்தகைய பொதிகை சாரல் தனிலே நீர் கண்டவன் அகத்தியனுக்கெல்லாம் அகத்தியனாய், பாம்பாட்டிகளுக்கெல்லாம் பாம்பாட்டியாய், பதினெண் சித்தர்களுக்கெல்லாம் சித்தனாய் விளங்கும் அற்புதமான ஆற்றல் கொண்ட பல்வேறுபட்ட பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சிவ ஆற்றல்களை எல்லாம் ஒன்றாக பெற்ற சிவமாய் சிவமாய் அமர்ந்திருக்கும் சிவமாய் அமர்ந்திருக்கும் பஞ்சபூத ஆற்றலினை தனக்குள் வைத்து அமர்ந்திருக்கும் அற்புதமான அகத்தியனை மட்டுமல்ல, ஓர் அகத்தியனை மட்டுமல்ல, யாம் உரைத்தவாறு அகத்தியத்திற்குள் உள்ளிருக்கும் பல்வேறுபட்ட ஆற்றலினை எல்லாம் உணர்ந்தவனாய் பிரபஞ்சமகா சபையினுடைய அற்புத அதியாற்றலை பெற்றவனாய், பெற்றதனை தன்னை பெற்றவன்களுக்கு கூட அல்ல, தன்னோடு வந்து தன்னை கற்றவர்களுக்கு அவ் அருளாற்றலை பகிர்ந்தளிக்கும் ஆசானாய் சிவமகா வாலை சித்தனை நீர் கண்டாய் தென்பொதிகை சாரல்தனில். அருவி மார்க்கம் தனிலே நீராடுகின்ற பொழுது நீர் கண்டாய் சிவமகா வாலை சித்தனை. எமை காணவில்லை என்ற குறை எதற்கு உமக்கு? நீர் கண்டவன் கோடான கோடி அகத்தியன் ஆற்றல் பெற்ற சிவமகா வாலை சித்தனை கண்டுவிட்டாய். இதுவரை யுகம் காணா சித்தன், யுகம் அறியா சித்தனை தென்பொதிகை சாரல்தனிலே கண்டவன் நீ. அவ்வாறு கண்டவனை கண்டவனை கொண்டவனாய் வந்து நீர் அமர்கின்ற பொழுது இது என்ன அருள்காட்சி? இயல்பில் இது அருள்காட்சி. இது காட்டிலும் மேலான அற்புதமான அகத்திய காட்சிதனை உமது அகத்திற்குள் யாம் வழங்குவோம் இச்சபையிலிருந்து. திருக்கோலம் ஏற்றிருக்கும் அற்புதமான நிலை. இச்சீடன் கூட இது போன்ற நிலைதனை கையாள முயற்சி செய்து முடியாது அதனை அகற்றி அகத்தியனை உள்வைத்திருக்கின்ற பொழுதும் அதனை அகற்றி ஆனால் அகத்தியனாய் அமர்ந்திருக்கும் தன்மை பெற்று அமர்ந்திருக்கின்றான். நீர் உன்னத கோலம் பெற்ற நீர் அகத்தியனை ஏன் வெளியில் காண வேண்டும்? உள்ளுக்குள் நீர் காண்பாய் அகத்தியனை. அகத்தியனாய் திருமுருகனாய் பரந்தாமனாய் சிவபெருமானாய் அவதார சூட்சமமாய் விளங்கும் அற்புதமான சிவமகா வாலைச்சித்தனை காண்பாய் சீடனே. இச்சபையில் காண்பாய். உமது தொடர்ச்சியான தொடர்பு இச்சபையோடு தொடர்பு கொண்டு அமர்ந்து சிவகூரை தலத்திலே அணையா ஜோதிதனை அணையாமல் காக்கின்ற அற்புதமான பொறுப்புதனை ஏற்று நீர் அமர்கின்ற பொழுது இஜோதிதனில் தெரிகின்ற சிவமகா வாலைச்சித்தனுடைய அதி உன்னத ஒளியாற்றலை பெறுவாய், பிரபஞ்ச ஆற்றலை பெறுவாய் என்று அகத்தியன் நல்லாசி கூறி அமர்கின்றோம் சீடனே.